வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சுக்கிரன் உச்சபலம் பெறுகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். பூர்வ புண்ணிய அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, எந்தெந்த விஷயங்களில் அதிகமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார், அதிகமாக வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை இந்த வீடியோ பதிவில் தெளிவாக பார்ப்போம் வாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராகவும் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாகவும் திகழக்கூடியவர்தான் சுக்கிரன். அவர் உச்சம் பெற்று வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது உறுதியாகவே பல நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. மூன்றில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நெருக்கடிகளும் முழுமையாக விலகி உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அவர் உச்சம் பெறுவதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சுய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்தில் விருப்ப இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை சிறப்பாக சந்திக்கும் தருணமாகவும் உறுதியாகவே அமைய போகிறது. அது மட்டுமல்லாது தற்போதிலிருந்து மே மாதம் வரைக்குமே உச்சகதியில் வக்ரத்திலோ அல்லது நேர்கதியிலோ வலம் வரப்போகிறாருங்க சுக்கிரன். எனவே நினைப்பதை விட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வலுவாக உங்களை தேடி வரப்போகிறது. ஏனென்றால் சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அவர் செல்வம், சுகம், காதல், திருமணம், அழகு, கலை, அரசியல் இவற்றின் காரகனாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் வலுவாக உச்சம் பெற்றிருப்பதால் இவை அனைத்தும் உங்களுடைய வாழ்வில் மேம்படுத்தக்கூடிய வகையிலும் வசதி வாய்ப்பையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறார். பொதுவாக சுக்கிரன் நீச்சம் பெறும்போது வலுவிழப்பாருங்க. ஆனால் அவர் உச்சம் பெறும்போது நூறு சதவீதம் சக்தியை பெறுகிறார். அவரது சக்தி நூறு சதவீதம் முழுமையாக வேலை செய்யும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிலும் மகர ராசிக்காரர்களுக்கு சகாயமானவராக இருப்பதால் இருநூறு சதவீதம் அவருடைய சக்தி இந்த தருணத்தில் முழுமையான பலனை அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் எளிதாக கைகூட போகிறது. தொழில் ரீதியாக லாபத்தை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த தருணத்தில் பண வரவு அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் விலகுங்க. அடமானத்தில் உள்ள சொத்துக்களை, நகைகளை மீட்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்பை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல், மகிழ்ச்சியான மனநிலை என அனைத்தையும் சிறப்பான வகையில் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முழுமையாக விலகும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் காரிய வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். குறிப்பாக இந்த வேளையில் வீடு வாகனம் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படுவதோடு மட்டுமல்லாது மிக அசாதாரண காரியங்களை கூட இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் செய்து முடிக்க முடியும். தைரியமும் முயற்சியும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பெற்றுத் தருகிறது. உடன் பிறந்தவர்களுக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய சிறப்பான வேளையாக அமைய போகிறது. அதே வேளையில் இளமையான வயதில் முதுமையான தோற்றம் கொண்டு தலை இழந்த சூழலில் உங்களது புறத்தோற்றமும் இந்த தருணத்தில் இளமை பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக அமைய போகிறது என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. முதிர்ந்த வயதில் கூட இந்த தருணத்தில் இளமையான தோற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே உறுதியாகவே இந்த வேளையில் அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் பொலிவு பெறுவதால் செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பல காரியங்களை தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய துணிச்சலையும் ஆற்றலையும் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த தடைகள் முற்றிலுமாக விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பண வரவு அதிகரிக்கும். தொழில் வியாபார ரீதியாக பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதோடு பல வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் காதல் வாழ்க்கை இனிமை தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையாக அமைவதோடு மட்டுமல்லாது திருமணத்திற்கு பிறகும் காதல் வாழ்க்கை இனிமை தந்தது போல் காதல் வாழ்க்கை போன்ற திருமண வாழ்க்கை அமையக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. யதார்த்தத்தில் இது நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒன்றாக பார்க்கப்பட்டாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கைவிடுவதற்கான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உண்டு. சுகமான வாழ்க்கை, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, மனநிறைவு போன்ற அனைத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளும் விலகி வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். அரசியலில் வெற்றி பெறுவது போல் கலைத்துறையில் அமோகமான வெற்றி உண்டு. சினிமா, இசை, டிசைன், அழகு, தொழில் என அனைத்திலும் உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருக்கிறார். குரு ஐந்தில் இருக்கிறார். இரு கிரகநிலைகளும் வலுவாக இருப்பதால் மகர ராசிக்கார பெண்மணிகளின் திருமண வாழ்க்கை இனிமையாக அமையும். கணவருடைய ஒத்துழைப்பு சிறப்பாக கிடைக்கும். எதை செய்தாலும் அழகாகவும் நேர்த்தியாகவும் ஈர்ப்புடன் வசீகரத்துடன் செய்து முடிப்பதோடு கம்பீரமாக செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படுவதோடு ஆண்களுக்கும் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. இப்படி சுக்கிரன் உச்சபலம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் இருக்கும் போது பாவ கிரக பார்வை இருந்தால் அவருடைய பலம் குறையலாம், சக்தி குறையலாம். அந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். எனவே பிறந்த ஜாதக அடிப்படையையும் கணக்கில் கொண்டு பலன்களை பார்ப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்தை குறிப்பிடுங்கள். துல்லியமாக எப்படி இந்த வேலை அமைகிறது என்பதை கமெண்ட் பாக்ஸில் நாங்கள் பதிலளிக்கிறோம். மேலும் இந்த தருணத்தில் வலுவிழந்த சுக்கிரனின் அமைப்பு இருந்தாலும் வலுவை மேலும் உயர்த்தக்கூடிய வகையில் சுக்கிர வழிபாட்டை மேற்கொள்வது சிறந்த நன்மையை மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து மகாலட்சுமியை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைகூடும். வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளை நில பொருட்களை மற்றவர்களுக்கு தான தர்மம் கொடுங்கள். அதனால் ரெட்டிப்பு மகிழ்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். அதே போன்று இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இறுதியாக சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திட வேண்டாம் நம்மளது சேனலை.